நான் உபதேசம் கொடுக்கும்போது பல முறை பல வீடியோக்களில் சொல்கிறேன். நான் உபதேசம் கொடுக்கும்போது ஒரு குரு, ஆனால் உங்களோடு இருக்கும்போது சகோதரர்கள் மாதிரி நான் அங்கே குருவாகவே நினைக்கிறதில்லை. ஏன்னா என்னுடைய தோற்றத்துக்கு எல்லாரும் மனிதர்கள், யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாரும் தாழ்ந்தவன் இல்லை. ஒரு குருன்ற ஒரு ஆகாயத்திலேருந்து ஒன்றும் குதிக்கலை. இன்றைக்கி குருமார்கள்லாம் கண்ணாடி ரூமில் ஒளிஞ்சிக்கின்னு கை காட்டின்னுக்கிறாங்க. இது சரியான முறையே கிடையாது. ஏன்னா சீடர்களை உருவாக்குற வழியும் கிடையாது. அது பணத்துக்காக குருவாக மாறக்கூடாது, மனிதனுக்காக மனிதன் குருவாக மாறணும். அந்த மனிதனை நல்வழிப்படுத்தணும்.
கண்டிப்பாக.
அதுக்காக குருமார்கள் பயன் தரணும். அதனால் அவங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் என்னை உங்களை சீடனாக ஏற்றுப்பீங்களான்னா, எப்போ நீ இந்த ஆசிரமத்துள்ள காலை வச்சுட்டு அன்னைக்கே இந்த ஆசிரமத்துக்கு நீ சீடனாக ஆயிட்டேன்னு அர்த்தம்.
நன்றிங்க.
என்ன? அதனால் சரியான முறையில் சீடனாக இருக்கிறாரா குருவாக இருக்கிறாரான்றது முக்கியமே கிடையாது. நீ உன்னை ஆராய்ஞ்சி நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினியா, அதுதான் முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆறறிவு மனிதனுடைய வேலை. இந்த மனித பிறப்பு உலகத்தில் அற்புதமான பிறப்பு. இந்த மனித பிறப்பு இத்தனை 84,000 கோடி ஜீவராசியில் இந்த மனிதனை மட்டும் ஏன் இறைவன் இப்படி படைச்சான் அப்படின்னா, புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்லுயிராகி மிருகங்களாகி செடி கொடி மரமாகி மலையாகி கல்லாகி வந்திருக்கிறோம். இப்போ ஒன்றாம் கிளாஸில் சேர்க்குறோம். ஒன்றாம் கிளாஸில் ஹை ஸ்கூல் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சேர்த்து ஹை ஸ்கூல் படித்து, ஹை ஸ்கூல்லேருந்து காலேஜ் படித்து, காலேஜில் வேலைக்கு படித்து, இத்தனை முன்னேற்றங்களை ஏறி வர்றோம் ஒரு வாழ்க்கைக்கே. ஆனால் இறைவனை அடையிறதுக்கு இத்தனை பிறப்புகளை எடுத்து மனித பிறப்பு கடைசி பிறப்பில் வந்து நிற்கிறோம். இந்த கடைசி பிறப்பில் கூட மனிதனை நினைக்காம மனித வாழ்க்கை இறைவனை தேடி போகாம எதுக்கு இந்த மனித வாழ்வு? இப்படிப்பட்ட அற்புதமான உடல் அமைப்பை தேவையற்றது. ஒரு ஜீவனா வளர்ந்துட்டு வாழ்ந்துட்டு போகலாம். மனிதன் ஜீவன் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதுக்கு உயிர் இருக்குது, நமக்கு மனம் இருக்குது. மனம் இருக்கிறதால சிந்திக்கிறோம், செயல்படுறோம். இந்த சிந்தனை தான் இறைவனை எத்தனை போய் சேர்க்குது. அந்த இறைவனை சேரணுன்ற நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொருத்தரும் இதில் பயணம் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த பொருளை அடைஞ்சிடுவோம். அதுக்கு முயற்சிகள் அவசியம், முடிவுகள் அவன் பார்த்துப்பான்.
முயற்சி பண்ணுறேங்க.
முயற்சி மனிதந்து, முடிவு இறைவந்து. நம்ம என்ன நன்மை தீமைகள் செய்தோமோ அதுக்கேற்ற பலன்கள் நமக்கு உண்டு. அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, யாரும் மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையினுடைய பயணத்தில் நம்ம எந்த மாதிரியான எந்த நாட்டில் எந்த மனிதனாக இருந்தாலும் வாழலாம், தவறில்லை. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடணும்னா எங்கே 10 ரூபாய் கிடைக்குதோ அங்கே ஓடி சம்பாதிக்கிறது, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறது, அது நம்ம கடமை. ஆனால் இந்த கடமையும் முடிஞ்சு கடைசி பொருள் ஒன்று இருக்குது, கடவுள்ன்றது. அதையும் நம்ம வாழ்க்கை முடிவுக்குள்ளே தேடி எடுக்கணும் அப்படின்றத தேடுறது தான்.